சண்டி ஹோம பக்தர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு விஞ்ஞாபனம் என்னவென்றால், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று இந்த நெத்தியில வைக்கிற விபூதி, சந்தனம், குங்குமம், அக்ஷதை இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதை வைக்கணுமா அப்படின்னு எல்லாரும் இந்த காலத்துல ஒரு யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகமானது பாழாயிடுமோ அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, அந்த முகத்துக்கே அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது அந்த விபூதி குங்குமம் தான். அந்த முகத்துக்கே அழகு கொடுக்கக்கூடியது விபூதி குங்குமம் தான். விபூதி இட்டுண்டோம் அப்படின்னா, விபூதி பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் அந்த இடத்துல வச்சுப்பாங்க, பெண்கள் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை இங்கேயும் வச்சுப்பாங்க, மேலேயும் வச்சுப்பாங்க. இந்த இடத்துல ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல தான் நம்மளுடைய நாடி இருக்கு. இந்த இடத்துல நம்ம வைக்கும் போது என்ன அப்படின்னா, அம்பாள் அந்த இடத்துல குங்கும சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பாளானவள் இந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஐஸ்வர்யம் தேடி நம்ம எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கோம். ஆனா நம்மள்ட்டயே ஐஸ்வர்யம் இருக்கு. எங்கன்னா நம்மள்ட்ட இந்த இடத்துல குங்குமத்தை அதை யாரும் அதை க-, பா-, வைக்கிறது இல்லை. நம்மளுடைய மூஞ்சி இதனால பாழாயிடுமோன்னு, இது வைக்கிறதுனால தான் நம்ம மூஞ்சியே பிரமாதமாகும்.
ஓம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் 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 ஓம் மகா ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் மகா ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் ரம் ஐம் ஹ்ரீம்.
மகாகாளி மகாகாளி சண்டிகாயை நமः. ஆவாக்ய ஆவாஹனாதிகம் விதாய அர்க்யம் தத்வா உமை மகாகாளி
அம்பிகைக்கு முதலாம் அத்தியாயம் மகாகாளி சண்டிகைக்கு இப்பொழுது வஸ்திர சமர்ப்பணம். முதலாம், முதலாம் அத்தியாய தேவதை மகாகாளி அம்பிகைக்கு பூர்ணாகுதியமானது நடைபெற உள்ளது. எல்லாரும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் யுவா சுபாசா
பவித்ரபல.
பொருள் பணம் மட்டும் இல்லாமல் அரிசி தானியங்கள் நம்மளுடைய வீட்டிலும் நிலைச்சு நிற்கணும், நம்மளுடைய உலகத்திலையும் அதுக்கு எந்த விதமான குறைபாடும் வரக்கூடாது. மழை நல்லா பெய்யணும், மழையினாலே கஷ்டம் வரக்கூடாது. அதனால எல்லா விதமான தானியங்களும் நம்ம வீட்டில் இருக்கணும், எல்லா விதமான சௌபாகியங்களும் நமக்கு கிடக்கணும். சுமங்கலி பாக்கியங்களுக்கெல்லாம் தீர்க்க சுமங்கல்யமாக இருக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த இரண்டாம் அத்தியாய தேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி இரண்டாம் அத்தியாய ஹோமமானது துவங்க உள்ளது. ஜெய் கி.
पुरन्दरे स्वाहा।
ஸ்ரீ மகாபீஜே தேவசைன்யம் பிரார்த்தனம்
सूर्यग्रामे वरुणस्य वरुणस्य च अन्येषाञ्चाधिकारान्त स्वयमेवाधिगच्छति स्वाहा।
வீராசங்கவசமந்தமஸ்தி. ஓம் சாங்காயே சாயுதாயே சக்திகாய சபரிவாராயே சபாதாயே லக்ஷ்மி சீதா துர்காஸ்ரீ மகாலட்சுமி ராமதேவ புருவாங்க புத்தவர்க நாரிகேர பல மகாகஜம் சமர்ப்பயாமி நமः. மகாதேவி மகாதேவி சிவாதே சததம் நமः. மகாலட்சுமி சண்டிகாதே நமः. தீபமாக்ராயயாமி. மகாலட்சுமி சண்டிகாதே நமः. ஜய சரோஜஸ்திதே ஜய பத்மாசனே ஜய விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே ஜய சகலகார்ய ஜயப்ரதே. தேவி மகாதேவி சிவாதே சததம். ராகம் கல்யாணி ராகம். புந்தி என்னாலும் பொருந்தகவே, புந்தி என்னாலும் பொருந்தகவே.
சுமனச மந்திர சுந்தரி மாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகணமண்டித மோட்ச
ஒரு பாட்டோட வாசிங்க வாசி.
பங்கஜவாசினி தேவ சுபூஜித சத்குணவர்ஷிணி
மீனாட்சி சென்னை அவர் தம்பதியோட முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுரேஷ் பாபு மீனாட்சி அவர்கள் சென்னையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாவது சங்கல்பம் செய்யக்கூடிய யாகசாலைக்கு முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே, அழியா முத்தி ஆனந்தமே.
ஜெய ஜெய
ஜெயலகவர்ஷினி வைஷ்ணவி பார்கவி மந்திரஸ்வரூபிணி மந்திரமதே சுரகணபூஜித சிங்க பரப்பிரதஞான விகாசினி சாஸ்திரனுதே பவபயஹாரிணி பாப விமோசினி பாதகனுதே ஜய ஜய ஹே மதுசூதன தாகினி தைன்யலகிங்கர பாலய.
तव देविशीलं रूपं तथैतदविचिन्त्यमतुल्यमन्यैः वीर्यं च हन्त सुतदेव पराक्रमाणाम्।
பூர்ணாகுதியில் நடைபெற உள்ளது. ஓம்
ஆகாதே சௌசேயானாம்
வஸ்திரயுகலம்
साङ्गायै सायुधायै सशक्तिकायै सपरिवारायै सवाहनायै चतुर्थाध्याय देवतायै त्रैलोकाचण्डिकायै ताम्बूलसहितकुङ्कुमाङ्कितपुष्पगृहीतपूर्वीधनमहाहुतिं समर्पयामि।
ஓம் ஓம் வக்ரதுண்டாய வித்மஹே சௌஷ தூபதீபோ சத்வா சர்வத்ய சமாயுக்தம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவதானாம் தூபோபி பிரதிர்யதா.
விபூதோபஹாரம் யதா பாகம் நிவேதயாமி.
ஜயபூஜாதிஹாரணி ஜயவரதே தேவி ஜயதுர்கே நமோஸ்துதே. வாத்தியம் போதுமானது.
நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமः. நமः பிரகிருத்தே பத்ராயை நியதா பிரணதா ஸ்மதா.
அடுத்ததாக.